எதுக்கு pongal கொண்டாடுறாங்க? அது எப்போ இருந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க சார்?
pongal கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்முடைய தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுசும் கொண்டாடப்படுது. இது ஆதி காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டதாக இலக்கிய செய்திகள் எல்லாமே இருக்கு. ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா,
pongal திருநாளை வந்து தமிழர் திருநாள்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏன்னா இப்போ என்ன இங்கிலீஷில் திருநாள்னு சொல்லக்கூடாதா?
முடியாது,
ஏன் தமிழர் திருநாள்னு சொல்கிறாங்க? அது
தமிழர்களுக்கே உரித்தான மரபான ஒரு விழா. தமிழர்களுக்குத்தான் முழு உரிமையும் இந்த பொங்கல்ல உண்டு.
இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு சார். அதாவது pongal கொண்டாட்டத்துக்கும் மத ஒற்றுமைக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
தமிழர்களுக்கு மதம் என்ற ஒன்றே கிடையாது. மதத்திற்கும் பொங்கலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மாடுகளை துன்புறுத்தி jallikattuங்க பேரில் கடைசியில் மாட்டை வந்து களத்திலே கொன்று விடுவாங்க. ஆனால் நம்முடைய மரபு அப்படிப்பட்ட மரபு அல்ல. என்னதான் நீங்கள் இன்னைக்கு ஸ்டவ்வில் pongal வச்சாலும் சரி, அடுப்படியில் pongal கூட்டி வச்சாலும் சரி, அது ஒரு பதார்த்தமாகத்தான் பார்க்கப்படுமே ஒழிய தைப்பொங்கலாக பொங்குகின்ற மகிழ்ச்சி பொங்கலாக அது அமையாது. உங்களுக்கு தை பிறந்தால் மிகப்பெரிய நல்ல காலம் பிறந்து விட்டது, எல்லாரும் தைப்பொங்கலை கொண்டாடுங்கள், தித்திப்பான பொங்கலாக உங்களுக்கு அமைய வேண்டும்.
Hi hello viewers, welcome to the இது நம்ம ஊர் நம்ம கெத்து. விவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, pongal வரப்போகுது. இந்த பொங்கலை பற்றின ஒரு சில கேள்விகள்லாம் நான் சார்கிட்ட கேட்க வந்திருக்கிறேன். சார், உங்களை நம்மளோட பார்வையாளர்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்திக்கோங்க.
அனைவருக்கும் நம்முடைய நம்ம ஊரு நம்ம கெத்து சேனலின் வழியாக மீண்டுமான வணக்கங்கள். நான் உங்களுடைய தமிழாசிரியர் வெள்ளத்துரை, சேத்தூரிலிருந்து.
எதுக்கு pongal கொண்டாடுறாங்க? அது எப்போ இருந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க சார்?
pongal கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்முடைய தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுசும் கொண்டாடப்படுது. இது ஆதி காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டதாக இலக்கிய செய்திகள் எல்லாமே இருக்கு. ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் போகும் பொழுது எல்லாரும் வடநாட்டில் வந்து மகர சங்கராந்தி pongal அப்படிங்கிறது கொண்டாடுதாங்க. தமிழ்நாட்டில் அறுவடை காலமாக இருப்பதனால புத்தரிசி பொங்கலிட்டு மஞ்சள், இஞ்சி இதையெல்லாம் வச்சு காலை நேரத்தில் கதிரவனுக்காக தன்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிப்பதற்காக இந்த pongal கொண்டாடப்படுகிறது.
pongal திருநாளை வந்து தமிழர் திருநாள்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏன்னா இப்போ என்ன இங்கிலீஷில் திருநாள்னு சொல்லக்கூடாதா?
முடியாது.
ஏன் தமிழர் திருநாள்னு சொல்கிறாங்க? அதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த காலத்தொட்டே தமிழர்கள் தான் இந்த உலகத்திற்கு விவசாயம் செய்து அரிசியில் இருக்கக்கூடிய உணவை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழக்கத்தை உண்டாக்கியிருந்தாங்க. யானை கொம்பன், குதிரவாலி, மா மணாரி, மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி இப்படின்னு நூற்றுக்கணக்கான அரிசி வகைகளை வச்சு அவன்தான் வேளாண்மை செய்திருக்கான். அந்த வேளாண்மை செய்யக்கூடிய மரபின் வழியாகத்தான் இந்த pongal அப்படிங்கிற ஒரு திருநாளும் கொண்டாடப்படுகிறது. ஏன்னா நமக்கு உதவி செய்த அந்த மாடுகளுக்காக ஏர்பூட்டி உழுத அந்த மாடுகளை ஒரு ஆசுவாசப்படுத்துவதற்காகவும் அந்த மாடுகளுக்கு மரியாதை செய்வதற்காகவும் நாம் நம்முடைய நிலத்திலே விளைந்த அந்த புது நெல்லை குத்தி அரிசி எடுத்து pongal சமைப்பதும் தமிழர்களுக்கே உரித்தான மரபான ஒரு விழா. தமிழர்களுக்குத்தான் முழு உரிமையும் இந்த பொங்கல்ல உண்டு.
இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு சார். அதாவது pongal கொண்டாட்டத்துக்கும் மத ஒற்றுமைக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
அதாவது நம்முடைய தமிழர்களுக்கு மதம் என்ற ஒன்றே கிடையாது. ஆதியில் அவங்க வந்து சூரியனையும் இயற்கையையும் தான் வழிபட்டாங்க. காற்றை வழிபடுவாங்க, சூரியனை வழிபடுவாங்க, மழையை வழிபடுவாங்க. மழை வரல அப்படின்னா மழைத்தாயை நோ நோங்கி ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்துகிற மாதிரி மழைக்கஞ்சியெல்லாம் எடுத்து குடிப்பாங்க. வயசு பிள்ளைகள்லாம் பார்த்து அழுது ஊர் ஊராக மழைக்கஞ்சி எடுத்து குடித்து மழை பெய்ய வைப்பாங்க. தமிழர்களுக்குன்னு எந்த மதமுமே கிடையாது. இயற்கை தான் தமிழருடைய மதம். காற்றையும் நீரையும் சூரியனையுமே வழிபட்டு வந்தாங்க. அதனால் இது மிகப்பெரிய ஒரு ஒற்றுமைக்குரிய விழாவே தவிர மதத்திற்கும் பொங்கலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இந்த pongal இப்போ jallikattu வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி நம்ம jallikattu ஐ வந்து நம்மளுடைய இளைஞர்கள் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த pongal கொண்டாட்டத்தில் jallikattu ஐ உள் விளையாட்டை கொண்டு வந்தது யார் சார்? அது எதுக்காக கொண்டு வந்தாங்க சார்?
அதாவது pongal என்பது குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, புதிதாக மணம் முடித்தவர்களுக்கு, இப்படி மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் நமக்காக காலமெல்லாம் நம்முடைய வயல்களிலும் காடு மேடுகளிலும் கழனி திருத்தி ஏர்பூட்டி உழுது நீர் பாய்ச்ச எல்லாற்றுக்கும் உதவிய அந்த கால்நடைகளுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக மாட்டுப் பொங்கல்னு வைக்கிறோம். அது மட்டுமில்லை, அந்த காளைகளை அணைந்து அதை ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் துள்ளி குதித்து ஓடக்கூடிய அழகை பார்ப்பதற்காகவும் அந்த கொம்பை நல்லா சீவி அந்த காளைகளினுடைய ஒரு மிகப்பெரிய வீறு கொண்டு எழக்கூடிய அந்த வீரத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த jallikattu கொண்டாடப்படுகிறது. சல்லி அப்படின்னா பைசான்னு அர்த்தம். புளிய வெளாறு இல்லைன்னா மூங்கியங்கம்புல சல்லி காசுகள், அதாவது அந்த காலத்தில் ஓட்ட முக்கா துட்டும்பாங்க, அந்த ஓட்டை போட்ட காசுகளை அப்படியே புளிய வெளாறுல கோர்த்து அதை மாட்டோட கழுத்து ஃபுல்லாக கட்டி விட்டுறது. அதுக்கு பேர் தான் சல்லிக்கட்டு அப்படின்னு பேர் வந்துச்சு. சல்லிக்கும் மாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. சல்லின்னா காசு. அந்த காசுகளையெல்லாம் மாட்டோட கழுத்தில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. யார் அந்த மாடை அணைகிறார்களோ அந்த காசு முழுசும் அந்த மாடை அணையக்கூடிய வீரர்களுக்கு சொந்தம். அதனால தான் அந்த jallikattuன்னு பேர் வந்துச்சு.
ஆக்சுவலாக நம்ம நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பார்வையாளர்கள் எல்லாம் சிட்டியில் கூட ஒரு சில பேர் இருக்கலாம். டிவியில் பார்க்கும்போது எதுக்கு மாடை பிடிச்சா பரிசு கொடுப்பாங்க கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன கேள்விகள் இருந்திருக்கலாம். அதுக்கான சரியான பதிலை வந்து சார் இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சார், இந்த தகவலாம் முக்கியமாக நம்மளோட பார்வையாளர்களுக்கு வந்து போய் சேரணும் சார். இன்றைக்கி வந்து பொங்கலை வந்து கரண்ட் அடுப்புலையும் ஸ்டவ் அடுப்புலையும் பொங்கல் வைக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து மண் அடுப்பில் வந்து பொங்கல் வச்சாங்க சார். இந்த வேறுபாடை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதற்கு முன்னாடி இந்த ஸ்பெயின், போர்ச்சுக்கல் இப்படிப்பட்ட நாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகளை துன்புறுத்தி jallikattuங்க பேரில் கடைசியில் மாட்டை வந்து களத்திலே கொன்று விடுவாங்க. ஆனால் நம்முடைய மரபு அப்படிப்பட்ட மரபு அல்ல. காளைகளையும் மாடுகளையும் நம்ம கூட வேலை பார்க்கக்கூடிய நம்ம குடும்ப உறுப்பினராக பார்த்து அதற்குன்னு வயசாயிடுச்சுன்னா அந்த மாடுகளுக்கு ஒரு கம்பில் கட்டி போட்டு அதற்கு கழிவு தண்ணி, பருத்தி கொட்டை எல்லாமே கொண்டு வந்து வைக்கக்கூடிய மாடுகளில் கூட முதியோரை பராமரித்த ஒப்பற்ற இனம் இந்த தமிழினம். தம்பி அற்புதமாக ஒரு கேள்வி கேட்டாங்க. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பொங்கல் வைக்காங்க அப்படின்னா மண் அடுப்பில் வைப்பாங்க, நகர்ப்புறங்களில் ஸ்டவ் அடுப்பில் வைக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இது நடைமுறை சாத்தியம்தான். மனுஷனு எல்லாவற்றிலையும் அவசரமாக ஓட ஆரம்பிச்சிட்டான். வேகமான வண்டி பயன்பாடு, எங்கே பார்த்தாலும் அவசரம் இருக்குது. அதே மாதிரி இந்த நாகரீகம் பொங்கல்லையும் வந்துருச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மணல், அதாவது மண்ணை வச்சு மிகப்பெரிய மூணு உருண்டைகள் செஞ்சு அதை காய வச்சு அதில் காவி வெள்ளையெல்லாம் அடித்து அதில் தான் பொங்கல் வச்சு மஞ்சள், இஞ்சி, கரும்பு பந்தலெல்லாம் போட்டு சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய வீட்டுக்கு வாசலில் வச்சு காய்கறிகளெல்லாம் அந்த கதிரவனுக்கு படைச்சு அப்படியே பொங்கல் பொங்கி வரக்கூடிய சமயத்தில் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் நம்ம பிள்ளைகளையெல்லாம் சொல்ல அது பொங்கி வரக்கூடிய அழகு இருக்கே, அப்படியே வெல்லம் போட்டு அந்த பச்சரிசி சாதத்தில் வெல்லம் கல கலக்கும் பொழுது அருமையான மணம், ஏலம், சுக்கு இப்படிப்பட்ட நறுமண பொருள்களையெல்லாம் போட்டு சாப்பிட்டா அந்த பொங்கல் ருசி இருக்கே அது தனி. என்னதான் நீங்கள் இன்னைக்கு ஸ்டவ்வில் பொங்கல் வச்சாலும் சரி, அடுப்படியில் பொங்கல் கூட்டி வச்சாலும் சரி, அது ஒரு பதார்த்தமாகத்தான் பார்க்கப்படுமே ஒழிய தைப்பொங்கலாக பொங்குகின்ற மகிழ்ச்சி பொங்கலாக அது அமையாது.
இதெல்லாம் கேட்டுக்கோங்க சாரோட இதெல்லாம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. பொங்கல் கொண்டாட்டத்துக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. எங்கிருந்தாலும் சரி, இந்த தைப்பொங்கலை கொண்டாடுவதற்கு நம்முடைய சொந்த ஊருக்கு, கிராமத்துக்கு வந்து நமக்கெல்லாம் உணவளித்து அந்த அற்புதமான நிலத்தை வணங்கி நமக்கு அந்த உணவு தயாரித்தல், அதாவது நெல் விளைய வைக்கிறதுலையும் சரி, கேழ்வரகு விளை வைப்பதிலையும் சரி, அந்த உதவி செய்த மாடுகளை போற்றும் விதமாகவும் வச்சு நம்முடைய மாமன், மச்சான், பாட்டன், பாட்டி, குழந்தைகள் எல்லாரையும் கூட்டி வச்சு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு வாய் நிறையா கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாய் பொங்கல் சோறை சாப்பிடுவதற்காக வருஷம் முழுசும் காத்திருந்து வர்றாங்க. அப்படிப்பட்ட குடும்ப ஒற்றுமையாகட்டும், எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழாவாக இந்த தைப்பொங்கல் திருவிழா அமைஞ்சிருக்குது. குடும்ப ஒற்றுமை மட்டுமில்லை, யாராவது புதுசாக கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சீர் கொண்டு போய் கொடுத்து அவங்க வீட்டில் பொங்கல் வச்சு எல்லாரும் மாறி மகிழ்ச்சியாக நீங்களும் இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திட்டு வர்றோம். அதனால் தைப்பொங்கல் குடும்ப ஒற்றுமைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விழாவாகும்.
ஓகே சார். சார் இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கப்பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மேட்ரு வந்து இன்றைக்கி நம்ம கிராமங்களில் வழக்கமாக பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். சிட்டியில் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஒரு சில பேர் பண்ணலாம், ஒரு சில இங்கேருந்து இடம்பெயர்ந்து போனவங்க வந்து பொங்கப்பொடியை பற்றி சொல்லலாம். எல்லாத்துக்கும் நம்ம வியூவர்ஸுக்கும் அது தெரியணும். பொங்கப்பொடி அப்படின்னா அந்த பாரம்பரியத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்முடைய வீட்டில் இருந்து திருமணம் செய்து போன பெண் பிள்ளைக்கு அவங்களுடைய புகுந்த வீட்டில் போய் தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு முந்தின நாள், அதாவது போகி பண்டிகை இல்லைன்னா அதற்கு முந்தின நாளில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு, காய்கறிகள், பச்சை மஞ்சள், இஞ்சி இதையெல்லாம் கொடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாரும் நீங்கள் பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்னு புத் புது பானை கூட எடுத்து வைப்பாங்க. எவ இது நம்ம இப்போ வந்து எவர் சில்வர்லையும் அலுமினிய குக்கர்லையும் பொங்கல் வைக்காங்க. அந்த காலத்தில் அப்படி அல்ல, எல்லாமே வெண்கல பாத்திரங்கள். அந்த போடக்கூடிய கரண்டி கூட வெண்கல கரண்டியாக இருக்கும். அப்படிப்பட்ட பானை கரண்டியெல்லாம் புதுசாக வாங்கி கொடுத்து இதை வந்து ஒரு பொங்கல் சீராக பெண் பிள்ளைக்கு அந்த குடும்பம் இருக்கும் வரை, ஏன் அந்த பெற்றோர்கள் இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு அவருடைய சகோதரர்களும் கூட ஆண்டுதோறும் பொங்கல் சீர் கொடுக்கக்கூடிய வழக்கம் நம்முடைய தமிழகத்தினுடைய தென்பகுதியில் இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு பொங்கல் சீர் கொடுப்பது அப்படின்பது நம்முடைய குடும்பத்தினுடைய ஒரு கௌரவமாகவே இருக்கு.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பொங்கப்பொடியை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு. சார் இன்னொன்று, இந்த விவசாயிகள் வந்து எதுலேயுமே இதுவரையும் நான் லாபம் அடைஞ்சு பார்த்ததே கிடையாது. இந்த பொங்கல் டயத்தில் விவசாயிகள் எப்படி லாபம் பார்க்குறாங்க சார்? அவங்களுக்கு என்ன லாபம் அந்த பொங்கல் நடக்கிறதுனால?
இந்த பொங்கல் பண்டிகை நடக்கிறதுனால விவசாயிகளுக்கு அரிசி விற்பனை ஆகுது, கரும்பு விற்பனை ஆகுது, தாம் விளைவித்த மஞ்சள் விற்பனை ஆகுது, ஏன் இஞ்சி, காய்கறிகள் எல்லாமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விலையில் விற்கும். ஒரு சாதாரண தடியங்காய், கத்தரிக்காய், பூசணிக்காய், காய்கறிகள் கூட விலையினுடைய உச்சத்தில் இருக்கும். ஆகையினால இந்த விழாக்கள் வருவது எல்லா விழாக்களுமே, ஆனால் அதில் மிகச்சிறப்பாக இந்த தைப்பொங்கல் வரும் பொழுது கரும்பு விவசாயிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லா கரும்பும் விற்று அவர்களுக்கு காசாகிவிடும். அதே போல் பச்சரிசி மிகப்பெரிய ஒரு வணிக நோக்கில் விற்கப்படுகிறது. காய்கறிகள், பூ, இப்படி மலர் மலர் இல்லாத எந்த விழாக்களுமே கிடையாது. பூக்கள், பனங்கிழங்கு, அந்த பனை தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய அந்த பனங்கிழங்கு அழகாக அந்த pongal அன்னைக்கு பனங்கிழங்கு அவிச்சு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை விரும்பி சாப்பிடக்கூடிய நார்ச்சத்து மிகுந்த உணவு அந்த பனங்கிழங்கு. இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் தைப்பொங்கல் வருது அப்படின்னாலே விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவருடைய பொருளாதாரம் ஏற்றம் பெறும். அன்பிற்குரிய நம்முடைய நம்ம ஊர் நம்மகத்து சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்களே, அந்த மார்கழியினுடைய பனி விலகி தை என்ற ஒரு அற்புதமான சூரியனுடைய வடக்கத்தி நகர்வு ஆரம்பமாகிறது. அதில் சமஸ்கிருதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா உத்தராயண காலம் அப்படிம்பாங்க. தை பிறந்தால் ஒளி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்படிப்பட்ட தை முதல் நாளில் கதகதப்பான இளஞ்சூட்டில் அந்த வெல்லமும் பச்சரிசியும் கலந்த அந்த கலவையை நம்முடைய உடம்புக்குள்ளே போகும் பொழுது ஒரு புத்துணர்வு ஏற்படும். ஒரு அதில் இருந்து நமக்கு இருளில் இருந்து ஒளிக்கு செல்லக்கூடிய, வெளிச்சத்துக்கு செல்லக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையே வெளிச்சமாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள்தான் இந்த தை ஒன்று. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான தைப்பொங்கலை உங்களுடைய குடும்பத்தாருடன் நீங்களும் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடி மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் உச்சத்தை அடைய வேண்டும். உங்களுக்கு தை பிறந்தால் மிகப்பெரிய நல்ல காலம் பிறந்து விட்டது. எல்லாரும் தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். தித்திப்பான பொங்கலாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நம்முடைய சேனலின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். pongal நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார். வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி pongal அன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணல. சரி, நம்ம pongal அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சில கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை கேள்விகளாக வச்சா என்ன மாதிரி பதில்கள் சார்கிட்ட இருந்து வருது, மக்களுக்கு என்ன மாதிரி அதில் ஒரு பயன் இருக்கும் அப்படிங்கிறத ரெடி பண்ணது தான் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே பகிர்ந்துக்கிட்ட இந்த விஷயம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகே வியூவர்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம ஊர் நமக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு எதுவும் குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.